சிறப்பாக நிகழ்த்துவதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அனைவரும்
துணை புரிவாயுன்னை துதிப்போர்க்கு அருள் புரிவாய், துணை புரிவாயுன்னை.
பக்த நெஞ்சங்களுக்கு அன்பு வணக்கம். 13/5/2024 இன்றைய நாள் முல்லை மண்ணில் மிக முக்கியமான ஒரு சிறப்பான நாள். அது என்ன நாள் என்று அறிய நீங்கள் ஆவலாக இருப்பீர்கள். அதுதான் இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த காட்சி. நீங்கள் அதாவது முள்ளியவளையில் இருந்து சிலாவத்தை நோக்கி வருகின்ற இந்த பாதை. உண்மையில் இந்த பாதை வழியாக நீங்கள் வருகின்ற பொழுது இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி. அந்த நந்திக்கடல் ஓரத்திலிருந்து எழுந்து வருகின்ற அந்த காற்று எங்கள் மேனிகளை தொட்டு தழுவி ஏதோ எல்லாம் சொல்லும். அப்படியாக ஒரு எழுச்சி மிக்க, அப்படியாக ஒரு மிக எழில் கொஞ்சும் எங்களுடைய முல்லை மண்ணிலே இன்று வங்கக்கடலிலே நீரெடுத்து வற்றாப்பளை அம்மன் ஆலயத்தில் உப்பு நீரில் விளக்கெரிக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காட்சி. அந்த காட்சிதான் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். வங்கக்கடலிலே நீரெடுத்து அங்கே பக்தர்கள் குடைசூழ இந்த வழியாக நீங்கள் சென்று கொண்டிருக்கின்ற அந்த காட்சிகளை நாங்கள் முழுமையாக தர இருக்கின்றோம். பக்தர்களே, நிச்சயமாக எமது கலை தரிசனத்தோடு நீங்கள் இணைந்திருங்கள். முழுமையாக இந்த இன்றைய சிறப்பான இந்த நிகழ்ச்சியை உங்களுக்காக நாங்கள் தர இருக்கின்றோம். இன்று எமது நாட்டிலும் புலம்பெயர்ந்த நாடுகளிலும் இருக்கின்ற பக்தர்கள் எல்லாரும் இப்படியான இந்த காட்சிகளை பார்ப்பதற்கு ஆவலாக இருப்பீர்கள் இல்லையா? உங்களுக்காகவே இந்த தொகுப்பை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக பாருங்கள். முடிந்த அளவுக்கு நாங்கள் மிக மிக சிறப்பாக உங்களுக்கு இந்த ஒலிப்பதிவை தர இருக்கின்றோம். வங்கக்கடலிலே நீர் எடுக்கின்ற அந்த நிகழ்வை கூட நாங்கள் அழகாக தர இருக்கின்றோம். அது மட்டுமல்ல, உங்களுடைய நண்பர்கள், சகோதரர்கள் என்று ஏராளமான பக்தர்கள் எல்லாம் குடைசூழ நின்று அங்கே அந்த பக்தி பரவசத்தோடு இருக்கின்ற அந்த காட்சிகளை எல்லாம் நீங்கள் காண இருக்கின்றீர்கள். எனவே கலை தரிசனத்தோடு இணைந்திருங்கள் அன்பு சொந்தங்களே. நாங்கள் முழுமையாக தருகின்றோம் இந்த காட்சியை. அதாவது உப்பு நீரில் விளக்கெரிகின்ற அற்புதம் தருகின்ற வற்றாப்பளை கண்ணகி தாயினுடைய உப்பு நீர் எடுத்து விளக்கேற்றுகின்ற சிறப்பான நாளாகும். அதாவது காட்டா விநாயகர் ஆலயத்திலிருந்து அந்த நீரெடுக்கின்ற குடத்தோடு பக்தர்கள் குடைசூழ வருகை தந்து சிலாவத்தை கண்ணகி அம்மன் ஆலயத்தின் ஊடாக வங்கக்கடல் சென்று வங்கக்கடல் ஓரத்திலே வீற்றிருந்து அருள் கடாட்சம் வழங்குகின்ற அம்மன் ஆலயத்தின் முன்பாக அங்கே சிறப்பாக அமைக்கப்பட்ட கடலோரத்திலே அங்கே பக்தர்கள் பல ஆயிரக்கணக்கில் குடைசூழ்ந்து நிற்க அங்கே அந்த உப்பு நீர் எடுக்கின்ற ஒரு சிறப்பான அற்புதமான காட்சி இடம்பெறும். அந்த உப்பு நீர் எடுத்து அங்கே பூஜைகள் இடம்பெற்று மீண்டும் அங்கிருந்து ஏராளமான பக்தர்கள் அங்கே குடைசூழ வந்து கொண்டிருப்பார்கள். இந்த காட்சிகளை எல்லாம் பார்ப்பதற்கு உண்மையில் கொடுத்து வைக்க வேண்டும். பின்பு சிலாவத்தை கண்ணகி அம்மன் ஆலயத்திலே குடத்தை இறக்கி வைத்து அங்கே பூசைகள் இடம்பெற்று 2 மணத்தியாலங்கள் அங்கிருந்து இளநீர் எல்லாம் குடித்துவிட்டு மீண்டும் அந்த உப்பு நீரை நிரப்பிய குடத்தோடு காட்டா விநாயகர் செல்கின்ற அற்புதமான காட்சி இடம்பெறும். அதற்கு பின்னாக ஏராளமான பக்தர்கள் குடைசூழச் செல்வார்கள். அங்கே பலத்த பாதுகாப்பினை இலங்கை போலீசார் அங்கே வழங்கிக் கொண்டிருப்பார்கள். இன்னும் பலர் அங்கே தங்களுடைய இல்லங்களுக்கு முன்பாக ஏராளமான பூஜைகளை செய்து அம்மனுக்கு அரோகரா எனும் ஒலி எழுப்பி தங்களுடைய பக்தியின் வெளிப்பாடுகளை செய்து கொண்டிருப்பார்கள். மீண்டும் அங்கே நந்திக்கடல் வழியாக சென்று காட்டா விநாயகர் ஆலயத்திலே குடத்தை வைத்து மீண்டும் அந்த குடம் 7 நாட்கள் கழிந்து வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயத்திலே மிக பெரும் பொங்கல் உற்சவம் இடம்பெறும். நான் நினைக்கின்றேன் 5 லட்சத்துக்கு மேலான பக்தர்கள் குடை சூழ்ந்து அந்த அருளை பெறுகின்ற காட்சி கண்கொள்ளா காட்சியாகும். இப்படியாக முல்லை மண்ணின் பெரும் வரலாறுகளை சொல்கின்ற பல அற்புதமான நிகழ்வுகளும் உப்பு நீரில் விளக்கெரிகின்ற மாபெரும் சக்தி வாய்ந்த நிகழ்வுகளும் இந்த முல்லை மண்ணில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த அருள் கடாட்சம் உங்கள் வாழ்விலும் கிடைக்க வேண்டுகின்றோம். அந்த வகையிலே Kalai Tharisanam உங்களுக்காக இந்த வீடியோவை ஒளிப்பதிவு செய்து தருகிறது. நிச்சயமாக நீங்கள் Kalai Tharisanam யூடியூப் சேனலுக்கு நீங்கள் தருகின்ற ஆதரவுதான் இதே போன்ற இன்னும் பல வீடியோக்களை உங்களுக்கு நாம் தர இருக்கின்றோம். எனவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, உங்களுக்கு நண்பர்களுக்கும் அனுப்பி எமது இந்த Kalai Tharisanam YouTube சேனலுக்கு உங்களுடைய ஆதரவையும் எதிர்பார்த்து நிற்கின்றோம். இன்றைய இந்த மிக பெரும் சிறப்பான நிகழ்வை எல்லோருக்கும் நீங்கள் அனுப்பி அம்மனுடைய அருளை பெறுவீர்களாக. இன்றைய இந்த தொகுப்புக்கு எமக்கு ஆதரவை தந்த எங்கள் அன்புக்குரிய நாதன் அண்ணா அவர்களுக்கு எங்கள் Kalai Tharisanam குடும்பம் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அம்மனின் அருள் கடாட்சம் அவர்களுடைய வாழ்வில் கிடைத்து எல்லாம் வல்ல இறைவனுடைய நல்லாசி கிடைக்க வேண்டும் எனவும் இந்த பொங்கல் உற்சவத்துக்கான ஆரம்ப நாளிலே நாங்கள் வாழ்த்துவதில் மன மகிழ்ச்சி அடைகின்றோம். நன்றி.
கண்ணகி கோபுரம் தொழுதால் உந்தன் காரியம் யாவும் நடக்குமே. கண்ணகி கோபுரம் தொழுதால் உந்தன் காரியம் யாவும் நடக்குமே. அவள் கிணற்று நீரில் குளித்தால் உந்தன் பிணிகள் யாவும் தீருமே. உந்தன் பிணிகள் யாவும் தீருமே. பாடு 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 அம்மன் புகழை பாடு. நாடு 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 அவள் அருளை நீயும் நாடு. பாடு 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 அம்மன் புகழை பாடு. கற்பனையல்ல கண்ணகி தெய்வம் நிஜமாயிருந்து தெய்வமானவள். கற்பனையல்ல கண்ணகி தெய்வம் நிஜமாயிருந்து தெய்வமானவள். பொற்பதம் பணிந்து பூக்கள் சொரிந்தாள் நிச்சயம் அவளே உன்னை ரட்சிப்பாள். நிச்சயம் அவளே உன்னை ரட்சிப்பாள். பாடு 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 அம்மன் புகழை பாடு. நாடு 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 அவள் அருளை நீயும் நாடு. பாடு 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 அம்மன் புகழை பாடு. நாடு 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 அவள் அருளை நீயும் நாடு. பாடு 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 அம்மன் புகழை பாடு.
நந்திக்கடலோரம் வந்தமர்ந்த தாயே, வந்த வினை தீர்த்தருளும் கண்ணகி தாயே. நொந்து போன அடியவரின் துயர் போக்குவாயே, நொந்து போன அடியவரின் துயர் போக்குவாயே. சிந்தையில் நீ அமர்ந்து நல்லருள் தருவாயே, சிந்தையில் நீ அமர்ந்து நல்லருள் தருவாயே. நந்திக்கடலோரம் வந்தமர்ந்த தாயே, வந்த வினை தீர்த்தருளும் கண்ணகி தாயே. தூக்கு காவடியில் வந்து சேரும் அடியவர்க்கு தக்க துணை நின்றே தந்தருள்வாய் நல்வரமே. பால் காவடியை சுமந்து வரும் பக்தர்களை நீயே பக்கபலமாய் நின்று காத்தருள்வாய் வல்லவளாய். கற்பூர சட்டிதனை தலை வைத்து சுமப்போர்க்கு கவலைகள் வேதனைகள் தீர்த்துமே வைக்கின்றாய். ஆட்டக்காவடியில் செடில் குத்தி வருவோர்க்கு ஆனந்த காட்சிதனை கொடுத்து நீ நிற்கின்றாய். நந்திக்கடலோரம் வந்தமர்ந்த தாயே, வந்த வினை தீர்த்தருளும் கண்ணகி தாயே.
உன் பேரை சொல்லி அன்னதானம் செய்யும் உன் பக்த அடியார்க்கு நல்வினைகள் புரிந்தாயே. வன்னெஞ்சம் கொண்ட வலியவர் மனம் மாறி உன் பாதம் தொழுதிட பேரொளி சொரிந்தாயே. தண்ணீர் பந்தலிட்டு தாக சாந்தி தீர்த்து வைக்கும் தொண்டு மனம் கொண்ட பக்தர் தமை காத்து நிற்பாய். தீ குளித்து தம் பாவம் போக்க வந்த அடியவர்க்கு அவர் குறை தீர்த்து வைத்தே நல்லருள் கொடுப்பாயே. நந்தி கடலோரம் வந்த மந்த தாயே, வந்த வினை தீர்த்தருளும் கண்ணகி தாயே.
எப்படி? நல்ல சுகமா? நல்ல சார். நான் அந்த டாக்குமெண்ட் எடுத்து கோவிலுக்கு கொடுக்கணும். ஓகே. வடிவா இருக்கா?
நந்திக்கடல் ஓரத்திலே வந்தமர்ந்த தாயே, வந்தவினை தீர்த்தருளும் வற்றாப்பளை தாயே. உப்பு நீரில் விளக்கரியும் அற்புதங்கள் அங்கே, கற்பு கரசி கண்ணகியின் கருணைகளை பாரும். நந்திக்கடல் ஓரத்திலே வந்தமர்ந்த தாயே, வந்தவினை தீர்த்தருளும் வற்றாப்பளை தாயே.
அடிச்சிடும். தம்பி மாங்காய் என்ன மாதிரி மலிவா?
தூக்கு காவடியில் வந்து சேரும் அடியவர்க்கு தக்க துணை நின்று தந்திடுவாய் நல்வரமே.
மாங்காய் மலிவு, அக்கா ஓடியாங்க, அண்ணன் ஓடியாங்க.
பால் காவடி சுமந்து வரும் பக்தர்களை பக்கபலமாக காத்தருள்வாய் வல்லவளாய்.
போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. ஓடியாங்க ஓடியாங்க, லாபாய் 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 லாபாய்.
ஆட்ட காவடியில் நாடி உன்னை வருவோர்க்கு
வற்றாப்பளை கண்ணகி அம்பாள் ஆலயத்திலிருந்து
அம்மா ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க, குட்டியாங்க ஓடியாங்க
ஆனந்த காட்சிதனை தந்தருளும் தாயவளே.
எடுப்பதற்காக அடியார்கள் வருகை தந்திருக்கின்ற
கற்பூர
ஓடியாங்க ஓடியா.
நேரத்திலே இங்கு
மலிவு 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 குட்டிக்கு மட்டும்.
சண்டிதனை கற்பூர
பார்வையிடுவதற்காக இருக்கின்ற அடியார்கள்
போனா வராது, பொழுது போனா
சண்டிதனை தலை
அனைவரும்
கிடைக்காது.
வைத்து சுமப்போர்க்கு கவலைகள்
ஓடியா ஓடியா ஓடியா. தம்பி 50 100 50
இந்த தீர்த்த
வேதனைகள்
100 ஓடியா.
உற்சவத்தை
தீர்த்துமே
அக்காய் மட்டும்.
சிறப்பாக நிகழ்த்துவதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
வைக்கின்றாய். அந்தி கடலோரத்திலே வந்தமர்ந்த தாயே, அந்த வினை தீர்த்தருளும் வற்றாப்பளை தாயே.
அனைவரும் அமர்ந்திருப்பதன் மூலம் அனைவரும் இந்த நிகழ்வை பார்வையிட முடியும் என்பதை கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த எடுத்து போடு. ஓடியா ஓடியா அண்ணா ஓடியா. மலிவு மலிவு. வாங்க 50 100 50 100 50 100. போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. மாங்கா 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 மலிவு மலிவு. ஓடியா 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 ஓடியா. சிறியண்ணா ஓடியாங்க. மாங்காய் இருக்கு, மாங்காய் மலிவு.
உன் பேரை சொல்லி அன்னதானம் செய்கின்ற உன்பட்ட அடியவர்க்கு நல்வினைகள்
ஓடியாங்க. போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. ஓடியாங்க மாங்காய்.
நல்லா வெட்டுருவாரு என்ன மாங்க என்ன உங்களை வெட்ட பார்த்தா எல்லாரும் வர்றாங்க.
புரிந்தாயே. வண்ணஞ்சம் கொண்ட வலியவர் மனம் மாறி திருவடி தொழுதிட பேரொளி
பார்த்தீங்களா? அழகான வெட்டு மாங்க.
ஓடியாங்க ஓடியாங்க சிறியண்ணா.
சொரிந்தாயே. தண்ணீர் பந்தலிட்டு தாக சாந்தி தீர்த்து வைக்கும் தொண்டு மனம் கொண்ட பக்தர் தமை காத்து நிற்பாய்.
கடந்த ஆண்டுமே இவர் எடுத்தவர். கடந்த ஆண்டும் வெட்டி போயிருக்கலாம் எடுத்து வாங்கினேன். இந்த வருடம் எல்லாம் கொடுத்தேன். இந்த வருஷம் ஒரு வாய்ப்பு தந்துருக்காங்க.
குளித்து பாவவினை
ஆ இந்த ஜிஞ்சரை நாங்கள் அடிக்க மாட்டோம், தெரியும் தானே?
குளித்து பாவவினை தீர்க்க
நன்றி.
நிறக்கணும் மாங்காய் நிறக்கணும்.
வந்த அடியவர்க்கு அவர் குறை தீர்த்து வைத்து அருள் வழங்கும் கண்ணகியே.
இந்தியாவில் மோர் கொடுவாரு.
அந்தி கடல் ஓரத்திலே வந்தமர்ந்த தாயே, வந்த வினை தீர்த்தருளும் வற்றாப்பளை தாயே.
அங்கே போய் பார்ப்போம்.
உப்பு நீரில் விளக்கெரியும் அற்புதங்கள் அங்கே கற்பு கரசி கண்ணகியின் கருணைகளை பாரும்.
தம்பி ஓடியா மல்லி மல்லி ஓடியா மாங்காய் மல்லி ஓடியா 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 ஓடியா.
அந்தி கடல் ஓரத்திலே வந்தமர்ந்த தாயே, வந்த வினை தீர்த்தருளும் வற்றாப்பளை தாயே.
வணக்கம். எங்களை இதில் வேற இல்லாமா கலை தரிசனத்தில் எப்படி பார்க்குறீங்க? எல்லாம் பேரும் உடனே உடனே. அப்புறம் ஓ ஓ ஓ சந்திப்போமா? Okay okay.
அரோகரா கோஷம் போட்டு அம்மனை நாம் பாடுவோம். இரவிரவாய் பொங்கல் வைத்து அம்மனுக்கு நாம் படைப்போம். இரவிரவாய் பொங்கல் வைத்து அம்மனுக்கு நாம் படைப்போம். அரோகரா போடு அரோகரா கோஷம் போட்டு அம்மனை நாம் பாடுவோம்.
தம்பி எல்லாம் கலைசனத்தில் வருமா? Kalai Tharisanam.
இரவிரவாய் பொங்கல் வைத்து அம்மனுக்கு நாம் படைப்போம்.
அடிச்சு பாரு.
இரவிரவாய் பொங்கல் வைத்து அம்மனுக்கு நாம் படைப்போம். அரோகரா போடு அரோகரா.
எல்லாம் வேறமா.
வேப்பிலைக்காரி இவள் வேதனைகள் தீர்த்து வைப்பாள், வேண்டும் வரங்களையே எங்களுக்கு தந்திடுவாள்.
எல்லாம் இருக்கா? ஃபுல்லாக எடுத்து போடுவோமே. எல்லாம் வேறு. ஓ நீட்டாக வரும்.
வேப்பிலைக்காரி இவள் வேதனைகள் தீர்த்து வைப்பாள், வேண்டும் வரங்களையே எங்களுக்கு தந்திடுவாள்.
வேற ஒரு காட்டுவோம்.
வாழ்வினில் வளம் பெறவே நல்வாழ்வு தந்திடுவாள், வாழ்வினில் வளம் பெறவே நல்வாழ்வு தந்திடுவாள். தாழ்வில்ல தன்மை தந்து என்னாலும் காத்திடுவாள், தாழ்வில்ல தன்மை தந்து என்னாலும் காத்திடுவாள். அரோகரா போடு அரோகரா கோஷம் போட்டு அம்மனை நாம் பாடுவோம். இரவிரவாய் பொங்கல் வைத்து அம்மனுக்கு நாம் படைப்போம். இரவிரவாய் பொங்கல் வைத்து அம்மனுக்கு நாம் படைப்போம். அரோகரா போடு அரோகரா கோஷம் போட்டு அம்மனை நாம் பாடுவோம். இரவிரவாய் பொங்கல் வைத்து அம்மனுக்கு நாம் படைப்போம். இரவிரவாய் பொங்கல் வைத்து அம்மனுக்கு நாம் படைப்போம். அரோகரா போடு அரோகரா. பால் காவடி பன்னீர் காவடி நாம் எடுப்போம் அம்மனுக்கு. வேல் குத்தி செடில் குத்தி கடன் தீர்ப்போம் அம்மனுக்கு. பால் காவடி பன்னீர் காவடி நாம் எடுப்போம் அம்மனுக்கு. வேல் குத்தி செடில் குத்தி கடன் தீர்ப்போம் அம்மனுக்கு. தீமிதித்து பாவம் போக்க தாயவளை தொழுதெடுங்கள். தீமிதித்து பாவம் போக்க தாயவளை தொழுதெடுங்கள். தூயவளாம் கண்ணகியால் துன்ப துயரம் விலகிடுமே. தூயவளாம் கண்ணகியால் துன்ப துயரம் விலகிடுமே. அரோகரா போடு அரோகரா கோஷம் போட்டு அம்மனை நாம் பாடுவோம். இரவிரவாய் பொங்கல் வைத்து அம்மனுக்கு நாம் படைப்போம். இரவிரவாய் பொங்கல் வைத்து அம்மனுக்கு நாம் படைப்போம். அரோகரா போடு அரோகரா கோஷம் போட்டு அம்மனை நாம் பாடுவோம். இரவிரவாய் பொங்கல் வைத்து அம்மனுக்கு நாம் படைப்போம். இரவிரவாய் பொங்கல் வைத்து அம்மனுக்கு நாம் படைப்போம். அரோகரா போடு அரோகரா.